Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம் ஜெயன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இஸ்ரேல் மற்றும் ஈரானை பற்றி. ஆப்ரேஷன் ரைசிங் லைன் மற்றும் ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ ரெண்டுமே did for date. இவங்க இவங்களை தாக்க பதிலுக்கு அவங்க பேலஸ்டிக் ரகம் இவங்களை தாக்க கண்டினியூ ஆகிட்டு போயிட்டே இருக்குது, அடுத்தடுத்த லெவலுக்கு போகுது. இப்போ இஸ்ரேல் தங்களோட யுக்தியில் ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாட்கள் அவங்க டார்கெட் பண்ணது நாலு விஷயங்கள். ஃபஸ்ட்டு அவங்களுடைய அணுசக்தியை உற்பத்தி செய்யக்கூடிய பேசஸ், நியூக்ளியர் பேசஸ். ரெண்டாவது அவங்களோட அணுசக்தி ஆராய்ச்சி கூடம். மூணாவது அவங்களோட அணுசக்தி விஞ்ஞானிகள். நாலாவது அவங்களுடைய இராணுவ தளபதிகள். ஐந்தாவது பார்த்திங்கன்னா இந்த மிசைல் ஃபேக்ட்ரிஸ் எல்லாம். அதன் பிறகு அதை தன்மை மாறி இவங்க போய் கேஸ் ஃபீல்டில் தாக்குனதை பார்த்தோம், துறைமுகங்களை தாக்குன தாக்குனதை பார்த்தோம். இப்போ மீண்டும் அவங்க கிளியர் கட்டாக ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஷிஃப்ட் பண்ணி இப்போ வேற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு மூவ் ஆகுறாங்க. அது என்னென்னா, இப்போ இஸ்ரேல் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கடுமையான சவால் என்னென்னா ஈரானுடைய பேலஸ்டிக் ரக ஏவுகணைகள், குறிப்பாக ஃபட்டா ஒன் ரக ஏவுகணைகள். இதை அவங்களால நூறுக்கு நூறு தடுக்க முடியல. இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது லான்ச்சஸ் இப்போ இஸ்ரேல் இவங்க இப்போ இஸ்ரேல் வந்து மேலே ஈரான் பண்ணியிருக்காங்க. அந்த முந்நூற்றி எழுபதில் முப்பதுலேருந்து நாற்பது ஏவுகணைகள் இஸ்ரேலில் குறிப்பாக தெல் அவீவை கடுமையாக த கடுமையாக தாக்கியிருக்கு. மொசாடோட ஹெட் குவார்ட்டர் வரைக்கும் தாக்கியிருக்காங்க, அவங்க இராணுவ நிலையத்தை தாக்கியிருக்காங்க, ஹைஃபா துறைமுகத்தை தாக்கியிருக்காங்க, அவங்களோட பவர் கிரிட்டை தாக்கியிருக்காங்க. ஸோ அவங்களோட அயன்டோம், ஆரோ ஒன், இது டூ, இது எல்லாமே ஒரு எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு சதவீதம் எஃபிஷியன்சியில் ஒர்க் பண்ணுது அப்படின்றது நமக்கு தெரியுது. பட் மிசைல் டிஃபென்ஸ் அப்படின்றது பொது எதிர்பார்ப்பு நூறுக்கு நூறு இருக்கணும் அப்படின்றது தான். இப்போ இந்த இடத்த தான் அவங்க ஸ்ட்ராட்டஜி ஷிஃப்ட் பண்ணுறாங்க. எங்கன்னா மிசைல் லான்ச்சர்ஸை குறி வச்சு எங்கேருந்து இந்த ஏவுகணைகள் ஏவப்படுதோ அதை குறி வைக்கிறாங்க. ரெண்டாவது அந்த மிசைலை லோட் பண்ணக்கூடிய லோடர்ஸ். மூணாவது அந்த மிசைலை மொபைல் ட்ரக்கில் தான் மூவ் பண்ணுவாங்க. இப்போ ஈரான் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து ஒரு இடத்துல ஸ்டாட்டிக்காக வச்சிருக்க மாட்டாங்க. அந்த வண்டி ஒரு பதினாறு சக்கரம் இருக்கும், நீங்கள் எங்கே வேணால் மூவ் பண்ணி ஒரு வயல்வெளியில் இருந்து கூட நீங்கள் ஏவலாம். இதை நம்ம வந்து பாகிஸ்தான் ஏவனதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மொபைல் லான்ச்சர்ஸை குறிப்பாக டார்கெட் பண்ணுறாங்க. அந்த ட்ரக்குகளை டார்கெட் பண்ணி கடுமையான தாக்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று இரவு வந்து நடந்திருக்கு. இப்போது மிலிட்ரி அசெட்ஸில் விமான நிலையங்கள், ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் விட்டுட்டு ஒரு ஐம்பது மிசைல் லான்ச்சிங் யூனிட்ஸ் இருக்குது, அதை தான் இப்போ டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட மூணில் ஒரு பகுதி அவங்க கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்கன்றதை இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸோடைய ட்விட்டர் பக்கம் வந்து தெரிவிக்குது.
இப்போது மிசைல் ஃபயரிங் கேப்பபிலிட்டி, எத்தனை ஏவுகணைகளை இவங்க ஏவுறாங்கன்றது பார்க்குறோம். அதோடைய தாக்கம் எந்த அளவுக்கு இஸ்ரேல் மேலே இருக்குன்னு பார்க்குறோம். அதை முறியடிக்கிறதுக்கான ஒரு மிலிட்ரி மூவ் தான் இப்போ பண்ணுறாங்க அப்படின்றது பார்க்குறோம். ஸோ இவங்க கூற்றுப்படி வச்சுக்கிட்டோம், ஒன் தேர்ட் மிசைல் லான்ச்சர்ஸை இவங்களால் ஒரு நாளில் நியூட்ரலைஸ் பண்ண முடியுது அப்படின்னா, இன்னிலிருந்து ஒரு ஏழு எட்டு நாட்களுக்குள்ள ஈரானோடைய ஏவுகணை ஏவும் அந்த கெப்பாசிட்டி அப்படின்றது கணிசமான அளவுக்கு குறைஞ்சிருக்கும். அப்போ இது போரோட தன்மையை கம்ப்ளீட்டாக வேறு இடத்துக்கு போகுது. ஸோ இப்போ எக்ஸிட் கிட்டத்தட்ட நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த யுத்தம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் போகக்கூடிய அந்த சூழ்நிலை அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா மிசைல் லான்ச் பண்ணுறதை தவிர இஸ்ரேலை தாக்குறதுக்கு ஈரான்கிட்ட வேறு எதுவுமே கிடையாது. அவங்க ப்ராக்சிகள் எல்லாம் இப்போ ஹவுத்தி, ஹமாஸ் எல்லாம் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டோட்டலாக கொலாப்ஸ் ஆகியிருக்காங்க. ஹெஸ்புல்லாக்கள் காணாமையே போயிட்டாங்க. இஸ்ரேல் கிட்ட, ஈரான் கிட்ட விமானப்படை கிடையாது இவங்களை தாக்குறதுக்கு. ஸோ மிசைலை மட்டும் வச்சு தான் தாக்கணும். அந்த மிசைல்ஸை தான் இவங்க கிளிக் குறிப்பாக குறி வைக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அணு, அதாவது அம்யூனிஷன் அது ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ அமெரிக்கா மீண்டும் இவங்களுக்கு தந்தால் ஒழிய இந்த இடத்துல அவங்களால இந்த போரை கண்டினியூ பண்ண முடியாது. பட் அமெரிக்கா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது தெரியுது. ஏன்னா ட்ரம்ப்போடைய அந்த சோஷியல் ட்ரூத் சோஷியல் பதிவை பார்த்தீங்க அப்படின்னா அன்கண்டிஷனல் சரண்டர், எந்த வித நிபந்தனையுமின்றி ஈரான் சரணடைய வேண்டும்னு ஒரு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. வழக்கம் போல் அதே மிரட்டல் தான், நீங்கள் அமெரிக்கா மேலே கை வச்சிங்கன்னா உங்களை சும்மா விட மாட்டோம், உங்களுடைய நாட்டையே அழிச்சிருவோன்ற அளவுக்கு ஒரு பயங்கரமாக ஒரு ஃபயர் விட்டு ட்ரம்ப் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ இந்த மிசைல் ஸ்ட்ரைக் எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு இந்த இடத்துல தான் மிசைலில் டார்கெட் பண்ணி இஸ்ரேல்ஸ் வந்து அடிச்சிருக்காங்க. இப்போது இஸ்ரேலோடைய ஒரு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலோட்டிருந்து இவங்களை காத்துக்கிறதுக்கு மிக முக்கியமாக air defence system H Q one two சீரீஸில் இருக்கக்கூடியது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு பதிவு போட்டோம். இவங்களுடைய first person view drone, F P V drone மேலேருந்து கீழே குறிப்பாக அந்த மிசைல் பேட்டரிக்கு வந்து அந்த மிசைல் எங்கே லான்ச் பண்ணுதோ, சீன மிசைல்ஸ் வைக்கப்பட்டிருக்கோ அதோட ஃபியூவல் செல்லை குறிப்பார்த்து தாக்கக்கூடிய காட்சிகளை இஸ்ரேலிய ஊடகம் வந்து இஸ்ரேலிய இராணுவம் வெளியிட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு இந்த நாட்டை எப்படி ஒரு பரிதாபமான நிலை கொண்டு போய் எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். சைனா, ஈரான் இப்போது அந்த வெப்பன்ஸை யூஸ் பண்ணவே முடியாத ஒரு நிலைமையில, இது பண்ணாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்துருச்சு. சீனாவுடைய எக்யூப்மெண்ட்ஸை நம்பின நாடுகள் என்ன ஆகும் அப்படின்றதுக்கு பாகிஸ்தான் ஒரு உதாரணமாக நம்ம பார்த்தோம். அடுத்தது இப்போ ஈரான் அந்த ஒரு நிலைமையில் இருக்காங்க. நல்ல வேளை அந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் எல்லாமே பேஸ் அவங்க டெக்னாலஜியாக இவங்ககிட்ட இருந்து எடுத்தாலும் அதில் அதிகமான முன்னேற்றங்களை கொண்டு வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி உலகத்தோட ஒரு தலை சிறந்த ஒரு மிசைல் பேலிஸ்டிக் ரக ஏவுகணை அப்படின்னு சொல்லணும்னா ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய ஃபட்டா தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு அவங்க கஸ்டமைஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதில் வந்து அப்கிரேடேஷன் பண்ணியிருக்காங்க. முழுவதும் சைனாவை நம்பி டிஎஃப் சீரிஸ் மிசைலை வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்கன்னா அந்த மிசைல் ஒன்று கூட இஸ்ரேலுக்கு போய் சேர்ந்துருக்குமான்னு கூட தெரியல. அடுத்தது பார்த்திங்கன்னா ஈரான் இப்போது எக்ஸிட்டுக்கு நோக்கி வராங்க.
அவங்களுடைய வளைகுடா நாடுகள், அதாவது இஸ்லாமிய நாடுகள்கிட்ட பேசி ஒரு போர் நிறுத்தத்துக்கு வர முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. பட் இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, நேரடியாக தான் பேசணும், நீ என்கிட்ட, நாங்களும் நீங்களும் நேரடியாக பேசினா தான் போர் நிறுத்தத்தை பற்றி பேச முடியும், மூன்றாவது நாட்டோட தலையீட்டில் நாங்கள் பண்ண மாட்டோன்ட்டு. ஸோ இந்தியா எடுக்கக்கூடிய ஸ்டாண்டுக்கும் இஸ்ரேல் எடுக்கக்கூடிய ஸ்டாண்டுக்கும் பார்த்தீங்கன்னா பல ஒத்துமைகள் வரும். ஸோ இப்போ இவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, ப்ரீஎம்டிவாக அந்த மிசைல் பேசஸை தாக்கி இவங்களை ஏவக்கூடிய அந்த தன்மையை, அந்த வலிமையை குறைக்கணும். ரெண்டாவது துல்லியமான இன்டெலிஜென்ஸ். இங்கே தான் இவங்களோட மொசாட் அப்படின்றது அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு வேலையை பண்ணிருக்காங்க. ப்ரிசைஸ் இன்டெலிஜென்ஸில் மட்டும்தான் நம்ம தாக்கணும். ரஷ்யா தாக்கக்கூடிய மாதிரி மேசிவ் லெவலில் தாக்கிட்டு இருக்க முடியாது, ஏன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அம்யூனிஷன் கம்மி. அவங்களுடைய மிசைல் கெப்பாசிட்டியை டீக்ரேட் பண்ணணும். டாக்டிக்கலாக அவங்களோட மொபிலிட்டி, அந்த வாகனங்களை குறி வச்சு தாக்கணும் அப்படின்றது தான். இதனால் வரைக்கும் அவங்க வாகனங்களை தாக்கலை, இந்த முறை அவங்கள வாகனங்களை தாக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி சிவிலியன்ஸை வெளியேறுங்கன்னு சொல்லி ஒரு பயத்தை உண்டு பண்ணி ட்ரம்ப்பே ஒரு ட்வீட் போட்டு தெஹ்ரான்லேருந்து மக்கள் சார சாரையாக வெளியேறுறாங்க. ஆனால் சிவிலியன்ஸை டார்கெட் பண்ணல. ஸோ உளவியல் ரீதியாக ஒரு பயத்தை உண்டு பண்ணுறாங்க அந்த மக்களுக்கு. அந்த ஆளும் அரசாங்கம், இது ஈரானுடைய அந்த சுப்ரீம் கமாண்டர் மேலே ஒரு கடுமையான வெறுப்பை உருவாக்குறாங்க, ஆனால் மக்களை கொல்லலை. ஸோ இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்றதை பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஈரானில் ஆட்சி மாற்றத்தை நோக்கி இஸ்ரேல் போயிட்டுருக்காங்கன்றது. அது ரொம்ப தெல்ல தெளிவாக இப்போ வெளியில் வந்திருக்கு. ரெசா பல்லவி அப்படின்றவர் தான், பல்லவி தான் கடைசி ஷாவோட, ஈரானை ஆண்ட கடைசி ஷாவோடைய பையன். அந்த ஷாவோடைய குடும்பம் தான், அவங்களுடைய மன்னராட்சி தான் அங்கே போயிட்டு இருந்துச்சு. அப்போது ஜனநாயக நாடாக ஈரான் இருந்துச்சு, ஒரு மாடர்ன் சொசைட்டியாக ஈரான் இருந்துச்சு. ஈரானோடைய சொசைட்டி அப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்டோட சோவியத்தோட தாக்கமும் இருக்கும், வெஸ்டோட தாக்கமும் இருக்கும். அந்த அளவுக்கு அல்ட்ரா மாடர்னாக இருப்பாங்க. சைப்ரஸ் போன்ற நாடுகள் எப்படி இருந்துச்சோ அப்படி தான் ஈரான் இருந்துச்சு. அந்த பெர்ஷியன் கல்ச்சரையும் அவங்க தூக்கி பிடிச்சாங்க. ஆனால் அதில் லாஸ்ட் ஷாவோடைய பையன்தான் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டிருக்காரு எக்ஸ்தலத்தில். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரீகெயின் ஈரான், மீண்டும் நம்மளுடைய ஒரிஜினல் ஈரானை மீட்டெடுக்கிறதுக்கான தருணம் வந்துருச்சு, இது கடைசி வாய்ப்பு. இஸ்லாமிக் ரிபப்ளிக், இப்போ இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய அரசாங்கம், ஈரானில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அரசாங்கம் முடிவுக்கு வந்துருச்சு. இஸ்லாமிய அரசாங்கத்தை நடத்தக்கூடிய கமேனி போன்றவர்கள் ஒரு பயந்து போன எலியா தலை தெறிக்க ஓடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஆட்சி நாட்டு மேலே கண்ட்ரோல் போயிருச்சு சுத்தமாக. இது இர்ரிவர்சிபிள், இனி மீண்டும் இந்த கண்ட்ரோல்லாம் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நம்மளுடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் இந்த நாற்பத்தி ஆறு வருடங்களில் இந்த ஈரான் ஒரு போர் பூமியாக மாற்றக்கூடாதுன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான பேர் இந்த தேவையில்லாத போர்னால கடந்த நாற்பத்தாறு வருஷமாக கஷ்டப்பட்டிருக்காங்க. நான் உங்ககிட்ட கேட்குறது நேஷன் வைட் அப்ரைசிங், நாடு முழுக்க நீங்கள் எல்லாரும் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை பண்ணணும், இந்த ரெஃப் ரெஜிமை முடிக்கணும், இந்த இந்த இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும்.
முடிவுக்கு கொண்டு வந்த பிறகு நம்ம சிரியா மாதிரியோ ஈராக் மாதிரியோ சிவில் வாரில் போயிடும்னு சொல்லி நீங்கள் பயப்படாதீங்க. நூறு நாள் ஒரு டிரான்சிஷன் கவர்மெண்ட்டை நான் உருவாக்குறேன். ஒரு நூறு நாள் மட்டும் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி அதன் பிறகு ஜனநாயக முறைப்படி ஒரு தேர்தலை நடத்தி ஈரான் மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை கொண்டு வரணும் அப்படின்றது தான். இந்த பதிவை நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா அப்படியே அமெரிக்காவுடைய அந்த சாயல் தெரியும். ஏதாவது ஒரு நாட்டில் ஏதாவது பண்ணணும்னா இவங்க முதல்ல போய் ஜனநாயகத்தை நிலைநாட்டுறோம்னு சொல்லி உள்ளே போவாங்க. அதுக்கப்புறம் இவங்க இராணுவம் போவோம். அப்புறம் இவங்க இராணுவம் போன பிறகு பாலிவுட்டில் ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள் எடுப்பாங்க. பல காலகட்டங்களை நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க. இந்த டெம்ப்ளேட்டில் இப்போ இஸ்ரேல் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரெசா பெலவி கடைசி ஷாவோடைய மகன், இப்போ ஒரு புது ஃபேஸாக இஸ்ரேலுக்கு ரொம்ப நெருங்கிய உறவில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஒரு புது ஃபேஸாக அவங்க மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போது நடக்கக்கூடிய தாக்குதல், இவங்களோட மிசைல் கெப்பாசிட்டி எல்லாம் போய் நாளைக்கு போர் நிறுத்துறதுக்கு ஒரு சைடாக போயிருச்சு அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக ஆட்சி மாற்றத்துக்கு மக்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேவைப்படும். ஸோ இப்போ இப்போ பங்களாதேஷ் மாதிரியான நாட்டில் சம்மந்தமே இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸை நம்பி மக்கள் போனாங்கன்றதை பார்த்தோம். அப்படி இல்லாமல் இந்த இடத்துல ஒரு கிரெடிபிளாக ஏற்கனவே பதவியில் இருந்த ஒரு வம்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைவரை பலவியை முன்னாடி கொண்டு வந்து வச்சு அந்த மக்களுக்கு ஒரு ஹோப்பை கொடுத்து ஆட்சி மாற்றத்தை உள்ளேருந்து கொண்டு வரணும். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர பிறகு டீ டீநியூக்ளியரைசேஷன் ப்ரோக்ராம்னு சொல்லி ஈரானுடைய அணுசக்தி இதெல்லாம் நிறுத்திட்டு அப்புறம் இஸ்ரேலும் ஈரானும் ஈரானும் மறுபடியும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு திரும்ப வரணும் அப்படின்னு தான். ஸோ நாற்பத்தி ஆறு வருடம் அரசியல் இந்த இடத்துல டேர்னிங் பாயிண்ட்டாக முடியுமா முடியுதா அப்படின்றத பார்க்கலாம். பட் நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த நிகழ்வு இப்போ எக்ஸாக்டாக நடந்திருக்கு. அடுத்த காணொலியில் இன்னொரு டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.